Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம கோழி குஞ்சுகளுடைய நாள் 30, அதாவது ஒரு மாதம். இந்த கோழி குஞ்சுகள் பொரிந்த நாள் ஒன்றிலிருந்து நான் வந்து வீடியோஸை பீரியாடிக்கலாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த கணக்கில் இன்றைக்கி பொரித்த 7 கோழி குஞ்சுகளையுமே பத்திரமா இந்த ஒரு மாதத்தை கடந்து வந்துக்கிட்டு இருக்கு, எந்த விதமான சேதாரமும் இல்லாமல். மொட்டை மாடியில் காக்கா சத்தம் கேட்குது, கோழி குஞ்சுகளை தூக்கிடாதா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழுந்திருக்கும். நம்மளுடைய கோழி குஞ்சுகள் வந்து மண் தரையில் தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக நான் அதை வெளிச்சத்துக்கு எடுத்து வெளியே விட்டுருக்கேன். அது திரும்பவும் அதனுடைய மண் தரைக்கே வந்து போயிடும். இப்போ நம்மளுடைய கோழி குஞ்சுகளுக்கு நாள் 30. இன்னும் ஒரு 10 நாள் கழித்து நம்ம கோழி குஞ்சுகளை தாய்க்கோழிட்டேருந்து பிரிச்சிடலாம். நம்மளே பிரிக்காட்டி கூட தாய்க்கோழியை கொத்தி துரத்தி விடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதோடு கூட இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, நம்ம வடாச்ச இன்னொரு கோழியும் வந்து கோழி குஞ்சுகள் பொரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்கே பாருங்கள், ஒன்று அழகாக சைடில் ரெக்கைக்குள்ளேருந்து எட்டி பார்க்குறது ரொம்ப க்யூட்டாக டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த கோழி குஞ்சுகள் ஒரு 10 நாள் நம்ம அங்கேயே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மண் தரைக்கு மாற்றிடுவோம். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். மறக்காம என்னுடைய சேனலுக்கு subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.